ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் ஒன்று பன்னிரெண்டு சொல்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு உண்மை சம்பவம். ஒரு சர்ச்சில் ஒரு பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் நாடகம் போட்டாங்க. அதில் மரியாள் போல கதாபாத்திரம், யோசேப்பு போல கதாபாத்திரம், அந்த சத்திரக்காரனை போல கதாபாத்திரம். இல்லை, சத்திரக்காரனை நடிக்கிற பையன் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன், ரொம்ப மறதி உள்ளவன், ரொம்ப பேச மாட்டான். அவனுக்கு சொன்னாங்க, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், மன்னித்துக் கொள்ளுங்கள், சத்திரத்தில் இடமில்லை, இதை மட்டும் சொன்னால் போதும் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க. நாள் வந்தது, இவன் அதையே பல நேரம் மனப்பாடம் பண்ணி கொண்டான். யோசேப்பு போல வேடம் அணிந்து, மரியாள் போல வேடம் அணிந்து, நிறமாத கற்பிணி போல வேடம் அணிந்து ஒரு கழுதையோடு அவங்க வராங்க. வந்து கேட்குறாங்க, ஐயா என்னோட மனைவி நிறை மாச கற்பிணியாக இருக்கிறாள், சத்திரத்தில் கிடந்தாங்க, மன்னித்துக் கொள்ளுங்கள், இடமில்லை சொல்லி முடிச்சிட்டான். அவன் நினைச்சாப்பா முடிஞ்சது நினைச்சான். ஆனால் திருப்பியும் கேட்டாங்க, ஐயா அப்படி சொல்லாதுங்க, என் மனைவி நிறை மாத கற்பிணி, எனக்கு சத்திரத்தில் இடந்தாங்க. அவன் சொன்னான், மன்னித்துக் கொள்ளுங்கள், சத்திரத்தில் இடமில்லை. அவன் நினச்சா இதோட விட்டுருவாங்கன்னு நினச்சான். அவங்க சொன்னாங்க, அப்படி சொல்லாதுங்க ஐயா, ஒரு சின்ன இடமாக தாங்க, எனக்கு சத்திரத்தில் இடம் தாங்க, என் மனைவி நிறை மாத கற்பிணி. அவன் இல்லை என்று சொன்னான். மறுபடியும் மன்னித்துக் கொள்ளுங்கள், சத்திரத்தில் இடமில்லை. அவங்க திருப்பி போகும்போது இவன் அழுது விட்டான். அழுதுட்டு, இங்க வாங்க, சத்திரத்தில் இடம் இல்லை, ஏன் இடத்தையாவது உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொன்னா பாருங்க. இது அவங்க சீன்லே கிடையாது, இது அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடம் இல்லை. ஆனால் வாலி என்கிற சிறுவன் சொன்னது அநேகரை கவர்ந்தது. ஹல்லேலூயா. நரிக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. அவன் சொன்னான், இடம் இல்லை உண்மைதான், நான் தாரேன், ஏன்ட இடம் இருக்கு. கண்ணீரோடு சொன்னா பாருங்க. அது அந்த ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருந்தது. யோவான் ஒன்று பன்னிரெண்டுல அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டுள்ள எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகிற அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசுவை நம்புங்கள், அவர்கள் உள்ளத்தில் இல்லத்திலிருந்து வாசம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாடு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஏசப்பா, இவங்க இல்லத்துல உள்ளத்துல தங்கியிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.